Delhi ஏர்போர்ட்டில் இருக்கோம், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில். இன்னைக்கு இங்கேருந்து உலகத்திலே வந்து ஒரு மோஸ்ட் டேஞ்சரஸ் ஏர்போர்ட்னு சொல்லக்கூடிய ஸ்ரீலங்கா சே
Subscribe and share.
நான் இந்த இவ்வளோ நாளும் வந்து ஸ்டே பண்ணியிருந்த இடம் பார்த்தீங்கன்னா Delhi யில் வந்து சரியாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Delhi ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதோடய இங்கே பஹாங் அப்படின்ற ஒரு பஜார் உண்டு. ஃபுல்லாகவே இது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் பஜார் மாதிரி தான் ஃபுல்லாகவே இந்த இடத்துல இருக்குது. ஸோ இருக்கிறதுலே சீப்பான ரூம் வந்து இந்த இடத்துல தான் கிடச்சிச்சு. ஸோ இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பப்பு அந்த மாதிரி நைட் லைஃபுக்குரிய இடமா தான் இருக்குது. பகலில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடமெல்லாம் நடக்கிறது கூட இடம் இல்லாமல் இருக்கும், அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். ஸோ இப்போ வந்து டெக்ஸிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம Delhi ஏர்போர்ட்டில் இருக்கோம், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில். இன்றைக்கி இங்கேருந்து உலகத்திலே வந்து ஒரு மோஸ்ட் டேஞ்சரஸ் ஏர்போர்ட்னு சொல்லக்கூடிய ஏர்போர்ட்டான காத்மாண்டுக்கு, அதாவது நேபாளுடைய கேபிட்டல் காத்மாண்டுக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். ஸோ இங்கே வந்துட்டு நான் வந்து இது வரைக்குமே நான் நினைக்கிற அளவுக்கு ஒரு முப்பது நாள் மாதிரி ஸ்டே பண்ணியிருப்பேன். ஸோ வேறு வேறு தேவையாக வந்தேன். ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி ஃபஸ்ட்டு என்னோடய பர்த்டே இன்னைக்கு. இன்னைய நாள் வந்து நான் இந்தியாவில் வந்து எக்ஸிட் வாங்கிட்டு காத்மாண்டில் போயிட்டு என்ட்ரி ஆக போகிறோம். ஸோ காலையில் நமக்கு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகுது, ஏர்லி மார்னிங். நமக்கு ஏழு பத்துக்கு இங்கேருந்து ஃப்ளைட். ஸோ ஒரு ஒன் ஹவரில் வந்து போய் ரீச் பண்ணிவிடுவேன். போர்டிங் டைம் ஆகிட்டு நான் போயிட்டு அப்படியே மிச்சத்தை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, எல்லாம் முடிச்சுட்டு இப்போ கேட்டுக்கு வந்து நடந்து போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நான் அங்கே லான்ச்சில் வந்து டிலே ஆகிட்டு இருந்தேன். லான்ச்சை வந்து உங்களுக்கு காமிக்கவும் இல்லை, எல்லாமே இன்றைக்கி வந்து டிலே ஆகிட்டு. ஈவன் வந்து ஃப்ளைட் வந்து ஏழு பத்துக்கு இருந்தாலுமே கூட நான் வந்து ரெண்டரைக்கு அங்கே ஹாஸ்டல்லேருந்து வெளியாகினேன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர்ஸ். ஸோ அந்த இருபது கிலோமீட்டர்ஸையும் முடிச்சுட்டு வரக்கொள்ள போதும் போதும் ஆகிட்டு. இங்கே இல்லையா கேட்டு, இங்கே இல்லையா, யா இங்கே தான் நினைக்கிறேன். என்னமோ தெரியல. இந்த வீடியோ வந்து டிலேயாக தான் நீங்கள் பார்ப்பீங்க. பட் இப்போ வந்து போகிறது வந்து நம்ம சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஃபஸ்ட்டு வந்து போகிறோம், என்னோடய பர்த்டே அன்னைக்கு. ஹை ஷெரோஸ், அது ஒரு ஃப்ளைட்டு.
அப்படிங்க அப்பா. இப்போ வந்து ஃப்ளைட் உள்ளுக்கு ஏறி வந்துட்டோம். டைம் சரியாக இன்னொரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குது. இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸில் போயிடுவோம். ஆக்சுவலாக ஸ்ரீலங்கன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காத்மாண்டு போகிறதுக்கு, அதாவது இந்தியர்களுக்கு தான். அதே மாதிரி இந்தியாவுக்கு வந்து ப்ரொசீஜர் ஃபுல்லாகவே வேறுன்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் நீங்கள் யாராச்சும் அப்படி போகிறீங்கன்னு சொன்னால் வெரிஃபை பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்ரீலங்கன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வீசா ஒன் அரைவல், மோஸ்ட்டாக இந்தியன்ஸுக்கும் வீசா ஒன் அரைவல் தான். பட் அவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்டே இல்லாமல் போகலாம், அப்படி ஏதோ கதை இருக்குது. அதை கொஞ்சம் ஷுவர் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து வீசா ஒன் அரைவல் தான் இருக்குது. ஸோ என்ன மாதிரி வீசா ஒன் அரைவல் எப்படி எடுக்க போகிறோம் தெரியலை, பாப்போம் போயிட்டு அதை அப்படியே உங்களோட ஷேர் பண்ணுறேன். பரவாயில்ல, எல்லாமே இண்டிகோட சைஸில் தான் இருக்குது. சீட் எல்லாமே கொஞ்சம் மொதல் ஒருக்கா வந்த டைமில் சீட் வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு. இந்த முறை சீட் வந்து நல்லாவே மட்டத்தன்மையாக இருக்குது. இதெல்லாம் யூஸ்வலாக இருக்கிறது தான், நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இதை காட்டிட்டு போரிங் ஆக்கலை, அப்படியே வந்து போவோம். சாப்பாடு வரக்குள்ள மட்டும் காமிக்கிறேன்.
Maharaja point surgeon sir उन्हें अवार्ड फ्लाइट और कैबिन अपग्रेड।
லேண்ட் ஆகி இப்போ வந்து ஏர்போர்ட் உள்ளுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்ததோடு இங்கே பாருங்கள், Nepal the birth place of Lord Buddha. இந்த புத்திஸ்ட் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறதுக்கு இருக்குது. ஸோ ஆரம்பத்திலே பாருங்கள், அப்படி ஒரு விஷயத்தை போட்டு தான் வரவேற்கிறாங்க. ஓகே போவோம். வீசா ஒன் அரைவல், எங்கள் பாஸ்போர்ட் கண்ட்ரோல் டிரான்சிட் அவங்க சைட்டால் போயிட்டு போவோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிஸ்டமைஸ் பண்ணி வீசா ஒன் அரைவலுக்கு இந்த மாதிரி கம்ப்யூட்டரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ எல்லாமே இமிக்ரேஷன்லேருந்து எல்லாமே முடிச்சுட்டு வந்தாச்சு. நமக்கு வந்து ஃப்ரீ வீசா பதினஞ்சு நாளைக்கு. ஸோ அந்த நான் காட்டின அந்த மெஷின்லேயே எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க. Easy and simple process. இப்போ எல்லாமே முடிச்சுட்டு சிம் கார்டும் எடுத்துகிட்டு, சிம் கார்டு பார்த்தீங்கன்னா எழுநூறுவா இங்கேயே காசுக்கு வந்துச்சு. இந்த இடத்துலையும் வந்து சிம் கார்டு தான் கொடுக்குறாங்க, என்செல்லுன்னு சொல்லி. அப்படியே வெளியே போயிட்டு டேக்ஸியோட போட்டு அப்படியே போகிறதா இருக்குது. காத்மாண்டில் கால் அடி எடுத்து வச்சுட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் இருந்து அப்படியே வந்து டிரெக்டாக கேட் போடாமல் அங்கேருந்து பஸ்ஸில் தான் ஏறிட்டு போனோம். அதால் கால் அடி அடித்து வச்சுட்டோம். இப்போ அஃபீஷியலாக இன்னொரு தடவை கால் அடி எடுத்து வைக்க போகிறோம்.
इंडिया से हो क्या आप?
ஆ பையா, ஸ்ரீலங்கா சே.
कहाँ से हो? श्रीलंका से।
ஆ
Subscribe and share.
Good morning guys. Kathmandu நேபாளில் இருந்து. இந்த நேபாளில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், அதாவது இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த நம்ம இது வரைக்குமே ட்ராவல் பண்ண கண்ட்ரீஸில் ஒவ்வொரு கண்ட்ரீஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மக்களுடைய வழிபாட்டு இதாக இருக்கட்டும், அதே மாதிரி மக்களுடைய கல்ச்சராக இருக்கட்டும், அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நாட்டுக்கு நாடு, இந்தியா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ப்ராவின்ஸுக்கு ப்ராவின்ஸ், அதாவது ப்ராவின்ஸ் இல்லை ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த காத்மாண்டுல, அதாவது நேபாளில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் இங்கே ஸ்டே பண்ணியிருக்க ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா சட்டப்படி ஹாஸ்டல் உண்டு, குருக்ஸ் ஹோம்னு சொல்லி. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அந்த சரௌண்டிங்கே இந்த மாதிரி ஒரு வைப்பில் தான் இருக்குது. நேற்றும் வந்து நான் இந்த இடத்த எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கிளியராக காமிக்கிறேன். இப்போ வந்து நான் இப்போ இருக்கிற டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ரெண்டாம் தேதி. நேற்று வந்து என்னோடய பர்த்டே. நான் இங்கே வந்து ரீச் பண்ணேன். வந்து அப்படியே வந்து டயர்டில் தூங்கிட்டேன். ஸோ நேற்றைய வீடியோவோட தான் இது வந்து அப்படியே கண்டினியூஸ் வருது. இன்றைக்கி வந்து இங்கே இருக்கக்கூடிய நேபாள் கரன்சியை வந்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்குது. இது வரைக்குமே நான் ட்ராவல் பண்ண கண்ட்ரீஸில் கொஞ்சம் எடுத்து வச்ச கலெக்ஷன்ஸ் தான் இது. இது வந்து சிங்கப்பூர் கரன்சி, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இது வந்து மலேசியா, அதே மாதிரி இது வந்து தாய்லாந்து, அதோடைய இது வந்து ஹோச்சிமின், ஹோச்சிமின் அவருடைய இதை வந்து மரியாதைத்தனமாக போட்டிருக்கு. இது வந்து வியட்நாமுடையது. அதோடைய வந்து இது வந்து இந்தியாவுடையது. இந்தியாவுடைய நிறைய பேருக்கு தெரியும். Because நம்ம லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இந்தியாவில் தான் இருக்கீங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இது வந்து லாவோஸோடைய கரன்சி, இது வந்து கம்போடியாவுடைய கரன்சி. இப்போ வந்து நான் உங்களுக்கு அப்படியே வந்து இதை காமிச்சிட்றேன், கொஞ்சம் இருங்க. இந்த நேபாள் கரன்சி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து ஆயிரம் ரூபா.
In the Nepal. <laughs>
இது பாருங்கள், இங்கே இருக்கிற இடம் the big money is this one thousand rupee.
Yeah, thousand one. Yeah, yeah, yeah.
So இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இவங்களோட கரன்சி ஒவ்வொன்றிலையுமே இந்த மாதிரி ஒவ்வொரு மிருகங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து போட்டிருப்பாங்க. இது வந்து நேபாளி கரன்சி வந்து ஆயிரம் ரூபா. What the currency name? Nepal rupees, rupees Hazar, Ek Hazar.
Nepali rupees. Hajar. It's called Hajar. Ek Hajar. It means one thousand.
Okay, it's like a Hindi language similar மிக்ஸ்டுனா.
Uh, we have Indian and the kind of similar way.
Okay okay okay.
Yeah, yeah, yeah. We call Hajar.
ம் ரூபா ஐநூறுரூவா இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஐநூறுரூவாயில் வந்து புலியோடைய ஃபோட்டோ போட்டிருக்கு. எல்லா கரன்சிலையுமே இந்த மாதிரி ஃபோட்டோஸ் தான் இருக்குது. இதில் வந்து புலியோட ஃபோட்டோ இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து மவுண்ட் எவரெஸ்டோடைய இது போட்டிருக்கு. இங்கே வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய மலைத்தொடரான எவரெஸ்ட் மலை வந்து இங்கே தான் இருக்குது. அதே மாதிரி மிக த அதாவது என்னதுன்னா பள்ளத்தாக்கு, அந்த பள்ளத்தாக்கோட பேர் வந்து எனக்கு சரியாக தெரியாது. யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோஸ் பார்க்கக்கூடிய அடுத்த நம்ம நண்பர்களுக்கு உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐநூறுரூவா எப்படி இருக்குது. அதுக்கு பிறகு நூறுரூவா. இந்த நூறுரூவாவில் வந்து ஹிப்போகோட்டமஸ் காண்டாமிருகம் போட்டிருக்காங்க. காண்டாமிருகம்னா நினைக்கிறேன், யா காண்டாமிருகம் தான். தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அதுக்கு பின்னாலே இந்த மாதிரி போட்டிருக்காங்க.
ज्याकेट कहाँ छ?
ஸோ இங்கே வந்து இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சிங்கன்னா, இங்கே வந்து நூறுரூவா வந்து இங்கிலீஷில் போட்டுட்டு நேபாளி இதில் வந்து நம்பரில் தொள்ளாயிரம் ரூபா மாதிரி விளங்குது பார்த்தீங்களா. ஸோ இதுதான் அவங்களோட நேபாளி கரன்சியின் படி நூறுரூவா அவங்களோட நம்பர்ஸின் படி. அதே மாதிரி ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபாயில் வந்து ஒரு அந்த என்ன சொல்கிற பனிமலையில் இருக்கிற ஒரு புலி மாதிரி இருக்குது. இதனுடைய பேர் தெரிஞ்சால் இதையும் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நைஸ், நல்லா இருக்கு.
அதுக்கு பிறகு டுவெண்ட்டி ருபீஸ். இதில் வந்து மான் போட்டு இருக்குது, ஒரு பழைய கரன்சி மாதிரி இருக்குது. அதுக்கு பிறகு இது வந்து புது அஞ்சு ரூபா. இதுலேயும் வந்து ஒரு ஷீப் மாதிரி போட்டிருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம பாகிஸ்தானில் அந்த நோர்த் சைடில் பார்த்த யக் மாதிரி இருக்குது, அதே மாதிரி தான் இருக்குது. அதோட இதுவும் வந்து அஞ்சு ரூபா. இது வந்து பழைய அஞ்சு ரூபா. இந்த அஞ்சு ரூபாயிலையும் போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், இப்படி தான் கரன்சி இருக்குது. இது வந்து நேபாளுடைய பத்து ரூபா. இதுலேயே வந்து மான் போட்டிருக்கு. ஸோ இவ்வளோ தான் நேபாளுடைய கரன்சி. அது இல்லாமல் சில ரேர் காயின்ஸ் வந்து இருக்குது. இந்த காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து மக்களுடைய பாவனைக்கு இல்லை. இருந்தாலும் இந்த காயின்ஸை வந்து நம்மளுடைய ஹாஸ்டல் ஓனர் வந்து கண்டுபிடிச்சி கொண்டாந்தார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த காயின்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறது ரொம்ப குறைவு. சென்ஸா? இல்லை இல்லை டூ ருபீஸ் இது, ரெண்டு ரூபா இது. இங்கே பாருங்கள் பின்னுக்கு இப்படி இருக்குது. வீடியோ கிளியராக விளங்குதோ இல்லையோ தெரியல. அடுத்த இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த கரன்சியோடைய மதிப்பு வந்து இந்தியன் ருபீஸ் லெவலோ, மலேசியன் ரிங்கிட்ஸ் லெவலோ, யூஎஸ்டி லெவலோ, அதே மாதிரி ஸ்ரீலங்கன் ருபீஸ் லெவலோ. ஸோ இந்த ரேட்டை வந்து அப்படியே வந்து சைடில் வந்து போட்டுவிட்றேன். ஸோ பாருங்கள், ஒரு ரூபா எவ்வளோ வரும், நூறுரூவா எவ்வளோ வரும், அதே மாதிரி இருநூறுவா இந்த ரேட்டு வந்து எவ்வளோ வரும்னு சொல்லி போட்டுறேன். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. நேபாளுக்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணுற பிளான் இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் வந்து நீங்கள் இந்த வின்டர் சீசனில் வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே வின்டர் சீசனில் சம்மரை விட சம்மர்லேயும் நல்லா தான் இருக்கும். பட் வின்டரில் வந்து ஒரு நியூ அட்வென்ச்சர், ஒரு வித்தியாசமாக இருக்கும். இது வந்து நம்ம ஸ்ரீலங்காலேயோ இந்தியாவில் சவுத் சைட்லேருந்து வரவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு பாட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.